அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம். கடையோகே கம்பெனி மார்க்கெட்டிங்கு நீங்கள் வேலைக்கு ஆள் எடுக்கிறது இருபது வருஷம் அனுபவம், வயசு ஐம்பது, இருபது வருஷம் அனுபவம், இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம், வயசு ஐம்பது. இவங்கள போஸ்டிங் asm போஸ்டிங் போடுறீங்க, ஏரியா சேல்ஸ் மேனேஜர். இவங்களுக்கு கீழே சேல்ஸ் ஆஃபீஸர் ஒரு பத்து பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? மூணு டிஸ்ட்ரிக்கு ஒரு சேல்ஸ் ஆஃபீஸரோ, இல்லைன்னா நாலு டிஸ்ட்ரிக்கு ஒரு சேல்ஸ் ஆஃபீஸரோ, அஞ்சு டிஸ்ட்ரிக்கு ஒரு சேல்ஸ் ஆஃபீஸரோ போட்டு அது கீழே ரெப்ரசன்டேட்டிவ் போட்டுருக்கிறீங்க. போயிட்டுருக்குது ஏதோ ஒரு கம்பெனி, புது கம்பெனின்னு வச்சுக்கோங்க. இந்த சேல்ஸ் ஆஃபீஸரு எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஏஎஸ்எம்மாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க அவங்க. பதினஞ்சு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸு சேல்ஸ் ஆஃபீஸர் உட்காந்துட்டுருக்காங்க. இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் சேல்ஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் சேல்ஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. இந்த சேல்ஸ் ஆஃபீஸரு ஏஎஸ்எம்க்கு ஈக்குவல் டேலண்ட் இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. ஏன்னா அவங்க சொல்கிறத இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. ஈக்குவல் ஏஜ் ஆயிரும். சேல்ஸ் ஆஃபீஸரோட கம்மி வயசில் தான் எடுப்போம், நாற்பது வயசுக்குள்ளே தான் எடுப்போம், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் எடுப்போம். ஓகே, இருந்தாலும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே எடுத்தாலும் அவங்க எந்தெந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு மெயினாக தாட்டாக பார்த்துக்குங்க. அவங்க இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இவங்க பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பார்த்து சேர்த்துங்க. ஏன்னா நாலேஜ் டெவலப்மெண்ட் இருக்குங்கிறத விட சேல்ஸ் ஆஃபீஸரு பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிறாரு, asm டிகிரி முடிச்சுக்கிறாங்க, அதனால் அனுபவம் இருக்குது, பேச்சு திறன் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது வேறு. அவர் என்னென்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணி asm ஆனார், எந்தெந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண கடைசியில் நீங்கள் ஏஎஸ்எம்மாக போட்டீங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. ஒரு ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஒரு அனுபவம் இருக்குது, மற்றவங்ககிட்ட பேசினா புரியுது, மற்றவங்ககிட்ட ஆர்டர் எடுக்கிறாங்க, அது தெரியுது, எல்லாமே தெரியுது. அதனால் அவர் asm போட்டாச்சு. ஒரு பக்கம் போய் நின்று கெப்பாசிட்டியை பேச தெரியுது, வயசு இருக்குது, யாருக்கிட்டும் ஆர்டர் எடுக்க திறமை இருக்குது, ஒரு சிஸ்டமாக ஒர்க் பண்ண தெரியுது, எல்லாமே பண்ணுறாரு அப்படிங்கிறது. அது மட்டும் ஏஎஸ்எம்க்கு உண்டான ஒரு தகுதியாக. தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டிஸ்ட்ரிபியூட்டர் போடணும். ஏஎஸ்எம் சேல்ஸ் ஆஃபீஸர் போட முடியும்னா asm போடணும். Full and full sales officer போட சொல்லக்கூடாது. அப்படியே போட்டாலும் அவங்க asm வர்றதுக்கு முன்னாடியே சேல்ஸ் ஆஃபீஸரே திறமையாக போட்டால் பெரிய விஷயந்தான். இவங்களோட அனுபவங்கிறது வந்து பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கணும். இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் asm ஒரு பிராண்டட் எம்என்சி கம்பெனியில் எல்லாமே வளர வளர கம்பெனி, எம்என்சி கம்பெனி ரீச் ஒரு டாப் லெவலில் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டார்டப்பில் ஒ ஒன்றாவது இடத்துலேருந்து ஒரு முப்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனிகளில் அனு வேலை செஞ்ச அனுபவம் பெற்றவங்கள ஏஎஸ்எம்மாக பண்ணிங்க பெட்டர். அப்படி டாப் லெவலில் மார்க்கெட்டிங்கில் டாப் லெவலில் சூப்பர் மார்க்கெட் லைனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு ஒன்றாவது இடத்துலேருந்து முப்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனிகளில் அவர் இருபத்தஞ்சி வயசு எக்ஸ்பீரியன்ஸ், இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அதில் ஒர்க் பண்ண அனுபவம் கண்டிப்பாக வேணும். பிஓபி வாங்குறது முதற்கொண்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு முதற்கொண்டு, பேசுகிறது முதற்கொண்டு, யோசித்து பேசுகிறது முதற்கொண்டு, எல்லாம் அனுப அடிபட்டு அனுபவப்பட்டது முதற்கொண்டு ஒரு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அவர் டாப்பு. பன்னெண்டு வருஷம் ஜிடிலையும் கூட ஒர்க் பண்ணிட்டு பன்னெண்டு வருஷம் எந்த கம்பெனியில் இல்லாமல் இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதை கேட்டுக்கோங்க. பன்னெண்டு வருஷம் வேறு எந்த கம்பெனியும் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. சாதாரண company, door to door marketing, ஒரு மளிகை கடையில் ஒர்க் பண்ணுறது, ஒரு டெலிவரி பாயாக இருக்கிறது, இல்லைன்னா ஏதோ ஒரு மேனேஜ் பண்ணுறது, சூப்பர்வைசிங் பண்ணுறது, பேப்பர் சூப்பர்வைசிங் பண்ணுறது, ஏதோ ஒன்று இருக்கட்டும். ஒரு பன்னெண்டு வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணால் அனுபவம் வேணும். அதுதான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குது, பேசுகிற விதம் இருக்குது, ரோல் மாடல் கண்டென்ட் இருக்குது, எப்படி ப்ரொமோஷன் பண்ணுறது இருக்குது, பிஓடிபி லிஸ்ட் என்னங்கிறது, S K U, FIFO, cash point, cash and carry plus cash discount, இதெல்லாமே அந்த பெரிய கம்பெனியில் எல்லாமே வகுத்து கொடுப்பாங்க. எத்தனை பர்சன்டேஜு, எத்தனை பர்சன்டேஜ் கஸ்டமருக்கு லாபம், எத்தனை பர்சன்டேஜு கடைக்காரருக்கு லாபம், பர்சன்டேஜ் கணக்கு எப்படி பண்ணலாம், எம்ஆர்பிலேருந்து பண்ணலாமா இல்லை அவர் ப்ரைஸ்லேருந்து பண்ணலாமா, அவர் ப்ரைஸ்லேருந்து எம்ஆர்பிக்கும் இடப்பட்ட ஒரு பர்சன்டேஜை கணக்கு பண்ணி சொல்லலாமா அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக்கு அந்த பெரிய கம்பெனியில் சொல்லிக் கொடுப்பாங்க. அதை கேட்சப் பண்ணி தான் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. பெரிய கம்பெனி பிடிஏ கொடுப்பாங்க, மொபைல், அதுலேயே ஆர்டர் இருக்கிறது. இதில் நம்ம புது கம்பெனியில் மொபைல் மட்டும் கொடுக்குறாங்க, அதில் நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணி இது பண்ணிக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு சில விஷயங்களை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த ஏசமாக ஒரு கம்பெனி பெரிய கம்பெனியில் பார்க்குறீங்க பாருங்கள், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அவங்கள விட சேல்ஸ் ஆஃபீஸர் நாலேஜாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, படிப்பே கம்மி தான், நாலேஜாக இருந்தாங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, திணறணும். கம்முனு போப்பா, வேலையை பார்த்து போப்பா, நான் பார்த்துக்கிறேன், நான் ஏசம் சொல்கிறது கேளு அப்படின்றவாங்க, அவ்வளோதான். பேச முடியாது. திருப்பி பேசுறதுக்கு அவங்க அந்த அந்த சேல்ஸ் ஆஃபீஸரு ஒரு இருபது வருஷமாக பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறான், படிக்கவே இல்லை, பத்தாவது தான் கிளாஸ் தான் படிச்சுக்கிறான், இருந்தாலும் சேல்ஸ் ஆஃபீஸர் ஆகியாச்சு. அனுபவம், திறமை, வாய் திறமையால் அவன் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் ஒரு பிரிட்டானியாவாகட்டும், ஒரு பிஎன்ஜி ஆகட்டும், ஒரு ரயான்பேக்ஸி வால்னி ஆகட்டும், ஒரு வேறு வேறு கம்பெனிகள் நல்ல பெரிய டெவலப்பான கம்பெனிகளை ஒர்க் பண்ணுற அனுபவம் கையில் வச்சுட்டு இருந்தாங்கன்னா இவர் பேசும்போது அதுக்கு ஈக்குவலாக பேசுறதுக்கு உண்டான விஷயம் இருக்கும்.
அனுபவம் தேவையில்லை, கம்பெனியில் ஒர்க் பண்ண தேவையில்லை, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு ஒரு வாய் விட்டால் மாட்டிக்கணும். அது தவறு. படிப்பு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவனோட அனுபவம் உன்னை பேச விடாது பண்ணுது. அவன் கேட்குற கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியாத, அது சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்குற கேள்விக்கு ஒரு ஏஎஸ்எம் பதில் சொல்ல முடியலன்னா அப்போ என்ன? நாலேஜில் டெவலப்மெண்ட் இல்லை, நாலேஜு தெரியல, ஒரு வாயடைகிறதுக்கு சொல்லக்கூடிய பேச்சு. நீங்கள் யாருக்கிட்ட வேணால் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஏஎஸ்எம் கிட்ட, ஏஎஸ்எம் ஆர்எஸ்எம் கிட்ட போட்டு கொடுக்கலாம், என்எஸ்எம் கிட்ட போட்டு கொடுக்கலாம், ஜிஎம் கிட்ட போட்டு கொடுக்கலாம். நான் சொல்கிறது கேட்கலின்னு நீங்கள் சொல்லலாம். எதிர்த்து எதிர்த்து பேசலாம், அவனை வேலையை விட்டு கூட தூக்கலாம். ஏன்னா அவன் கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியலைன்னா அப்போ அந்த ஏஎஸ்எம் போஸ்ட் இருக்கிறது வேஸ்ட்டு. அப்போ என்னது இதுக்கு வேஸ்ட்டு? அப்போ நான் அப்படியே விட்டுட்டு வேலையை விட்டு போயிடணுமாங்கிறத விட ஒரு ஒரு கம்பெனிக்கார பாருங்கள், ஒரு எஸ்ஓ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது ஏஎஸ்எம். அப்போ எஸ்ஓ வந்துட்டு வேறு கம்பெனி, பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கிறதுனால அவன் பேசுகிறான். எல்லாமே ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு, பேசுகிறது முதற்கொண்டு, நிதானமாக நிற்கிறது முதற்கொண்டு, ஒரு டிஸ்பிளே போடுறது முதற்கொண்டு எல்லாமே கற்றுட்டு ப்ராப்பராக கற்றுட்டு வந்திருப்பான். மீட்டிங் என்ன, ப்ரீஃபிங் என்னங்கிறதையும் சரியான விதத்தில் தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு அந்த பெரிய கம்பெனிலேருந்து நின்றுட்டு இங்கே வந்து எஸ்ஓவை ஜாயின் பண்ணிட்டு அவன் பேசுகிற பேச்சுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்காம ஏஎஸ்எம் மாற்றி மாற்றி பேசினா அங்கே யார் ரெண்டு பேர்த்தில் நாலேஜு, எஸ்ஓவா ஏஎஸ்எம்மா? இது கம்பெனிக்காருக்கு நிறைய பேர் தெரியறதில்ல. ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லி தூக்கி போட்டுறீங்க. கம்பெனி டெவலப் ஆகுது. ஏன்னா ஒரு எஸ்ஓ கிட்ட எஸ்ஓவுக்கு தெரியக்கூடிய நாலேஜு தெரியாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய நிறையா கம்பெனி நானும் பார்த்துக்கிறேன். சும்மா லோக்கலாக லோக்காலிட்டியாக இருக்கிற கம்பெனி சில கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஏஎஸ்எம்மாக போடுறாங்க. இருபது வயசு இருபத்தஞ்சி வருஷம் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மெயின்டைன் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் போடுறாங்க. கம்பெனிக்கு தேவை என்ன? டிஸ்ட்ரிபியூட்டர் மெயின்டைன் பண்ணணும், காசு வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவும் தேவையில்லையா? அந்த மாதிரி எத்தனை கம்பெனி இருக்குது. திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு வேண்டாம்பாங்க, திடீர்னு போடாம்பாங்க, திடீர்னு இங்கே என்ன இருக்கக்கூடாதும்பாங்க, நான் சம்பாதிக்கிறேம்பாங்க. அவருக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்பாங்க. ஏ சம்பளம் எனக்கு எவ்வளோ தெரியுமா, நீ கிளம்புறியா, உனக்கு தெரிஞ்ச நாலு வார்த்தையை வச்சுட்டு என் கூட வந்து பேசுறியா அப்படின்னு எடுத்தெறிஞ்சாப்புல பேசுவாங்க. அது டெவலப்மெண்ட் கிடையாது. பெரிய பெரிய இப்போ டீசெண்டான ஒரு சில பக்கங்கள் போய் நான் காய் நகர்த்தும் பொழுது நீங்கள் போய் அங்கே நின்று பேசி அது அந்த காசை வாங்க முடியலைன்னா அந்த எஸ்ஓ நின்று பொறுமையாக அவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணி அவங்ககிட்ட எப்படி பேசணும் பேசி காசு வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன மதிப்பு, என்ன நிலவரம், எப்படி நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறது, எந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிறீங்க, நீங்கள் கற்று நீங்கள் கற்று வந்த பாடமாக நிறைய கம்பெனியில் அவன் கற்று வந்த பாடம் பெரிய கம்பெனியில் கற்று வந்த பாடம் எப்படி அவனை நிற்க வைக்கிது.
ஒரு asm கிட்ட ஒருத்தர் இன்டர்வியூ வரேன், அவன் அவன் பேசுகிற விதத்தை வெளியே பாஸ் ஆகி போயிடுறான். அங்கே போய் ஒரு எஸ்ஓ சும்மா சாதாரணமாக கேட்கும்போது பதில் சொல்ல முடியலைன்னா அப்போ ஏ அவன் வந்து எஸ்ஓ வந்து எவ்வளோ நாலேஜ் இருப்பான். asm எடுத்துகிற எஸ்ஓ கேட்குறதுக்கு பதில் சொல்லலையா, அவன் டீசெண்டாக இண்டிவிஜுவலாக சில விஷயங்களை ஆராய்ஞ்சு அனுபவப்பட்டு கேட்பான். ட்ரெஸ்ஸிங் சென்ஸு முதற்கொண்டு வாட்ச் பண்ணி பார்த்துட்ருப்பான். இப்படி இருந்தால் நல்லா இருக்காதா அப்படின்ட்டு யாருக்கிட்டும் சொல்ல முடியாது, asm மட்டும் தான் சொல்ல முடியும். asm கேட்க மாட்டார், நான் எடுத்துகிட்டு நாலு விட்டுரு. அவனோட பேச்சுக்கு மரியாதை, அவனோட நாலேஜுக்கு மரியாதை கொடுக்க கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல தோத்துட்டே தான் இருக்கும். இதுக்கு காரணமான கம்பெனியில் ஆள் எடுக்கும்போது தயவுசெய்து பார்த்து எடுங்க. எல்லாத்துக்கும் மதிப்பு ஒன்று தான். asm கொஞ்சம் டெவலப்பாக தான் இருக்கணும். பிடிச்சிருந்தா ஷேர்.